ஓகே, இப்போ பொருத்துகள் இருக்கிறோம். அதாவது சொல் பொருள். ரைட். கடும்பு அப்படின்னா என்னென்னா சுற்றம். அப்போ இதுக்கு ஏ. அடுத்தது நரலும் அப்படின்னா ஒலிக்கும், இதுக்கு பி. நெக்ஸ்ட்டு பொம்மல் அப்படின்னா சோறு, பொம்மல்னா சோறு, இதுக்கு சி. நெக்ஸ்ட்டு படுகர் அப்படின்னா பள்ளம், இதுக்கு டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சாந்தம் அப்படின்னா உங்களுக்கு பேர்லேயே இருக்குது அமைதி, சாந்தமாக இருறா அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்போ இதுக்கு ஏ. அடுத்தது மகத்துவம் அப்படின்னா சிறப்பு, அது வார்த்தையிலே உங்களுக்கு தெரியும், இதுக்கு பி. நெக்ஸ்ட்டு தாரணி அப்படின்னா உலகம், தரணி புகழ் பாடும் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, உலகம் புகழ் பாடணும், அப்போ இதுக்கு சி. அடுத்து இரக்கம் அப்படின்னா கருணை, இது நல்லாவே தெரியும். எது எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் நல்லா பார்த்துங்க, கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறத இன்னொரு தடவை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு தமர், தமர்னா உறவினர். ஓகேங்களா? உறவினர் தமர், இதுக்கு ஏ. நெக்ஸ்ட்டு முனிவு அப்படின்னா துணிவு, சினம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். முனிவுனா சினம், அப்போ இதுக்கு பி. அடுத்து தார், தார்னா மாலை, வாழைப்பழத்தார் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வச்சுங்க, இதுக்கு சி. முடினா தலை, தலைமுடி அப்படி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மறுப்பு, மறுப்புனா கொம்பு, மறுப்புனா கொம்பு, ஏ. அடுத்தது மடுத்து அப்படின்னா பாய்ந்து. ரைட். வறுக்கை அப்படின்னா உங்களுக்கு பலாப்பழம், வறுக்கைனா என்னது? பலாப்பழம், மேலே முள்ளு முள்ளாக இருக்கும்ல வறுக்கு, அந்த மாதிரி வச்சுங்க, இதுக்கு சி. தெங்கு அப்படின்னா தேங்காய், தெங்குன்னா தேங்காய். நெக்ஸ்ட்டு அடுத்தது நவிழல், நவிழல்னா சொல்லல், நவிழல்னா சொல்லல். ரைட். வையகம் உங்களுக்கு தெரியும், உலகம். சில இது உங்களுக்கு தெரியும், சில இது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏற்றுக அப்படின்னா செய்க, ஏற்றுகனா செய்க. அடுத்து தணல் அப்படின்னா நெருப்பு, நெருப்பு அனல் கக்குதுன்னு சொல்லுவாங்களா, நெருப்பு அனலாக இருக்குது தணல் அப்படின்னு, அதுக்கு டி. ஓகேங்களா சார்? ரைட். நெக்ஸ்ட்டு நாளிகேரம், அது நாளிகேரம், நாளிகேரம்னா உங்களுக்கு தென்னை, நாளிகேரம்னா தென்னை. நெக்ஸ்ட்டு கோழி, கோழினா அரச மரம், கோழினா அரச மரம். அடுத்து சாலம், சாலம்னா என்ன? ஆச்சா மரம். நெக்ஸ்ட்டு தாமாலம் அப்படின்னா பச்சிலை மரம். நெக்ஸ்ட்டு மைவனம், அது மைவனம் அப்படின்னா மலை நெல், மைவனம்னா மலை நெல். நெக்ஸ்ட்டு முருகு அப்படின்னா தேன், தேன் உருகுதுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி. அடுத்தது மதியம் அப்படின்னா என்னது உங்களுக்கு? நிலவு, மதியம்னா நிலவு. துவரை அப்படின்னா பவளம், துவரைனா பவளம்.
அடுத்து கெடி கலங்கி அப்படின்னா மிக வருந்தி, கலங்கிட்டாங்க, வருந்தி கலங்குறாங்கன்னு சொல்லுவாங்களா, அப்போ இதுக்கு ஏ. அடுத்தது சேகரம். சேகரம்னா கூட்டம், கூட்டம் சேர்க்குறோம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. நெக்ஸ்ட்டு வாகு. வாகுன்னா சரியாக, வாகு எடுக்கிறேன்னு சொல்லுவாங்களே, தலையில் வாகு நடுவில் சரியாக எடுக்கணும்னு, அந்த மாதிரி வச்சுக்கலாம். மெத்த அப்படின்னா மிகவும், மெத்தன்னா மிகவும். நெக்ஸ்ட்டு பொலம். பொலம்னா அழகு, அழகு பொழிகுதுன்னு சொல்லுவாங்களே, பொலிவாக இருக்காங்க அப்படின்னு, அப்போ இதுக்கு ஏ. அடுத்து கடரு. கடருன்னா காடு, இதுக்கு பி. கோடு. கோடுனா கொம்பு. ரைட். குருளை. குருளைனா குட்டி, குருளைனா குட்டி. நெக்ஸ்ட் கொண்டல். கொண்டல்னா என்னது? கிழக்கு. ஏற்கனவே ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கோம். கொண்டல் சேவல் கூவும் நேரம். சேவல் எதை பார்த்து கூவும்? சூரியனை பார்த்து உதிக்க போகுது. சூரியன் எங்கே உதிக்கும்? கிழக்கு. அந்த மாதிரி பார்த்துங்க. அடுத்து கோடை. கோடைனா உங்களுக்கு வந்து மேற்கு, கோடைனா மேற்கு. ரைட். நெக்ஸ்ட்டு வாடை. வாடைனா வடக்கு. வடக்கு வந்து வாடை காற்று. ஏன்னா வடக்கு இமயமலை இருக்குல்ல, அங்கே ஒன்றும் மரம் கொடி செடிலாம் கிடையாது, அதனால் பனிமலை, அது வாடை காற்று. நெக்ஸ்ட்டு தென்றல், தெற்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்துங்க. Okay, thank you, all the best, God bless you, வாழ்க வளமுடன்.